Mahanadhi சீரியலில் காவேரி வந்து திரும்ப விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்துட்டு இது யார் வீடு, இங்கே கூட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. இதை பார்த்தாலே வந்து vika ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து துடி துடிப்பாக இருக்கும். விஜய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அதனால் வந்து விஜய் இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால் பார்க்கவும் மாட்டாங்க. காவேரி வந்து குழந்தை பெற்றது கூட தெரியாமல் அவங்க ஆப்ரேஷன் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அதை மட்டுமே நம்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து மூணு வருஷம் நடந்ததெல்லாம் ஞாபகம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்பிட்டாங்க முழுசாக. விஜய் வீட்டில் விட்டு அந்த பாட்டி அந்த தாத்தா எல்லாம் சேர்ந்து காவேரியை வெளியே அனுப்பிச்சிட்றாங்க. வெளியே போ போன காவேரி கொடைக்கானல் போகிறாங்களா இல்லை நிவின் வீட்டுக்கு போகிறாங்களான்னு தெரியல. இப்போ வந்து அவங்க அப்பா இருக்கிறதாவே நம்ப நம்புறாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தாரா குழந்தை பிறக்கும் போது கங்காக்கு அப்படின்னு கேட்குறாங்க கங்காட்ட. அதுக்கு அவர் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன பார்க்க வரலையே, இருக்கட்டும், எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, நான் அவரை வந்து பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட யாருமே வந்து சந்தானம் உயிரோடு இல்லைங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அப்படி சொன்னால் வந்து மறுபடியும் எப்படி இறந்தாரு என்னன்னு சொல்லி வரும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா காவேரி வந்து கதாநாயகியாக இல்லாமல் வில்லியாக மாறிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு தோணுது. ஏன்னா பசுபதி பற்றின எந்த உண்மையும் தெரியாது. பசுபதி கூட பசுபதி மாமா பசுபதி மாமான்னு ஏதோ பேசி எப்போ போகிறாங்க. அவர் வந்து இல்லாமல் இல்லாமல் அந்த விஜய் பற்றி சொல்லி ஒரு வேளை விஜய்க்கு எதிராக காவேரியவே திருப்பி விட்ருவாங்களோ, ஒருவேளை வில்லி கதாபாத்திரத்துக்கு அடுத்து ரெடி ஆகுறாங்களா, இல்லை vika வந்து ஜோடியாக தான் இருப்பாங்களா தெரியல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டாலே வந்து vika வந்து ஜாயிண்ட் சேர்ந்துருவாங்கன்னு தான் எல்லாரும் நினைப்போம். ஆனால் டேரக்டர் என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பற்றி? கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.